என் தங்க பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு தொடர்ந்து போராடு. உன்னுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியாக மாறும்.
என் தங்க பிள்ளையே, யாரிடமும் அதிக அன்பு வைக்காதே, யாரையும் அதிகமாக நம்பாதே. அவரவர் தேவைகள் முடிந்த பின்பு மனசாட்சியே இல்லாமல் தூக்கி எறியப்படுவாய் என் தங்க பிள்ளையே.
விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு.
கண்ணியம் இன்றி வந்த காசு புண்ணியம் இன்றி போய்விடும். அதனால் வாழ்க்கையில் பணம் சம்பாதித்தாலும் கண்ணியமாகவும் நேர்மையாகவும் சம்பாதிக்க வேண்டும்.
வாழ்க்கையில் இரண்டு விஷயங்களை என்றும் மறவாதீர்கள். ஒன்று, மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது. இரண்டு, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. வாழ்க்கையில் இரண்டு விஷயங்களை என்றும் மறவாதீர்கள். ஒன்று, மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது. இரண்டு, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. இன்றைய உலகம் உழைப்பவன் ஒதுக்கப்படுகிறான், நடிப்பவன் மதிக்கப்படுகிறான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகிறான்.
விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவரும் பயப்படுவர்.